Srirama ஜெயம். ஆழ்வார் ஆச்சாரியார்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. Katha Viruksha நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம்.
Katha Viruksha வழங்கும் வெள்ளிக்கிழமை சிறப்பு நிகழ்ச்சியான தாயார் சிறப்பு நிகழ்ச்சிக்கு உங்க எல்லாரையும் welcome பண்றதுலையும் இந்த நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுலையும் ரொம்ப சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கு. இந்த நிகழ்ச்சியில ஒவ்வொரு வாரமும் அந்த எம்பெருமானுடைய திவ்ய தேசங்கள், அபிமான க்ஷேத்திரங்கள்ல கோவிலுடைய ஸ்தல புராணம், அங்க சேவை சாதிக்கிற பெருமாள் தாயார், குறிப்பா தாயாருடைய சிறப்பு என்னெல்லாம் அங்க உற்சவங்கள் நடக்கிறது, கோவிலோட சிறப்புகள் என்ன, எல்லாத்தையுமே நம்ம தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில நம்ம இன்னைக்கு எந்த திருக்கோவிலை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னாக்க, வைணவ திவ்ய தேசங்கள் 108ல 7வது திவ்ய தேசமான Thirukandiyur அப்படின்ற திவ்ய தேசத்தை பத்தி தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். சோழ நாட்டு திவ்ய தேசங்கள்ல 7வது திவ்ய தேசம் Thirukandiyur, தஞ்சாவூர் மாவட்டத்துல இருக்கு. இந்த க்ஷேத்திரத்தை பஞ்ச கமல க்ஷேத்திரம் அப்படின்னு அழைக்கிறா. ஏன் அப்படின்னாக்க, க்ஷேத்திரத்துடைய பேரே கமலக்ஷேத்திரம். பெருமாள் கமலநாத பெருமாள், தாயார் கமலவல்லி தாயார், கமல புஷ்கரணி, கமலாக்கிருதி விமானம், இந்த 5 கமலங்களுடைய சேர்க்கையா இந்த இடம் பஞ்ச கமலக்ஷேத்திரம் அப்படின்னு அழைக்கப்படுறது. Thirukandiyur அப்படின்ற இந்த இடத்துல பெருமாள் பல திருநாமங்களோடைய நம்ம எல்லாருக்கும் சேவை சாதிக்கிறார். வாமன அவதாரத்தை பத்தியும் அந்த அவதாரத்துல மகாபலி சக்கரவர்த்திக்கு பெருமாள் பண்ண அனுகிரகத்தை பத்தியும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். மகாபலி சக்கரவர்த்தி வருஷத்துல ஒரு நாள் அவனுடைய தேசத்தையும் அந்த தேசத்துல வாழற மக்களையும் பார்க்கறதுக்காக வரான். அதை தான் திருவோணம், அதாவது ஓணம் பண்டிகையா கொண்டாடுறோம் இல்லையா? அந்த மகாபலி சக்கரவர்த்தி சேவிச்ச பெருமாள் அப்படின்றதுனால இந்த பெருமாளுக்கு பலிநாத பெருமாள் அப்படின்ற ஒரு திருநாமம் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த பெருமாளை ஹர சாப விமோச்சன பெருமாள் அப்படின்னு கூப்பிடுறா. ஏன் அப்படின்றத பத்தி நம்ம இப்ப தெரிஞ்சுக்கலாம். இந்த கோவிலுடைய ஸ்தல புராணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்க, பேருக்கு ஏத்த மாதிரி ஹர சாப விமோச்சன பெருமாள், ஹரன் அதாவது ஈஸ்வரனுடைய சாபத்தை தீர்த்து அவருக்கு விமோச்சனம் அளித்த பெருமாள். ஈஸ்வரன் பிரம்மாவுடைய 5வது தலையை கொய்ய அந்த 5வது தலை அவளுடைய கையோட ஒட்டிண்டே இருக்கு இல்லையா, அந்த சாபத்துக்கு விமோச்சனம் கொடுத்த பெருமாள் இவர். அதனால இவருக்கு ஹர சாப விமோச்சன பெருமாள் அப்படின்ற திருநாமம் இருக்கு. Thirukandiyur அப்படின்னு ஏன் சொல்றோம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, கண்டி அதாவது கண்டினா துண்டித்தல் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. பிரம்மாவின் தலையை துண்டித்து அந்த தலை அவர் கையோடு ஒட்டி கொண்டிருந்தது இல்லையா ஈஸ்வரனுக்கு, அதை தீர்த்து வைத்ததுனால இந்த இடத்துக்கு Thirukandiyur அப்படின்னு திருநாமம் இருக்குன்னு சொல்றா.
அது மட்டும் இல்லாம நீலகண்டன் அப்படின்னா அந்த ஈஸ்வரனை தான் குறிக்கும் இல்லையா? அவர் இந்த அழகால விஷத்தை விழுங்கினதுனால அவருக்கு அந்த தொண்டை பகுதி நீளமா எடுத்து அதனால அவருக்கு நீலகண்டன் அப்படின்ற பேர் இருந்தது. இந்த கண்டி அப்படின்ற அந்த நீலகண்டனுடைய சாபத்துக்கு விமோச்சனம் அளித்ததனாலையும் இந்த இடத்துக்கு Thirukandiyur அப்படின்ற திருநாமமும் உண்டு. இங்க சேவை சாதிக்கிற பெருமாள் ஹர சாப விமோச்சன பெருமாள், உற்சவர் கமலநாத பெருமாள். பெருமாள் கிழக்கு நோக்கிய திருமுகமண்டலத்தோட நின்ற கோலத்துல ஸ்ரீதேவி பூதேவி சமேதரா நம்ம எல்லாருக்கும் சேவை சாதிக்கிறார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தாயாருடைய திருநாமம் கமலவல்லி தாயார், கமல புஷ்கரணி, கமலாக்கிருத விமானம். இந்த திருக்கோவிலுக்கு திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் பாடியிருக்கார். இந்த கோவில்ல வேற என்னெல்லாம் சந்நிதி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னாக்க, சக்கரத்தாழ்வார், லக்ஷ்மி நரசிம்ஹர், சுவாமி தேசிகர் சந்நிதி இந்த கோவில்ல நம்ம சேவிக்கலாம். தாயார் கமலவல்லி தாயார் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? கமலவல்லி தாயார்னாலே கமலம் அப்படின்னா தாமரை, தாமரை இதழ்களை போன்ற கண்களை உடையவள், பெருமாளின் பிரியத்திற்கு உரியவள். அவளுடைய கண்கள் கருணை அலைகள் கொண்டுள்ளன. இத்தனை சிறப்பான கமலவல்லி தாயார் தான் இங்க நம்ம எல்லாருக்கும் சேவை சாதிக்கிறா. லக்ஷ்மி சஹஸ்ரம்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னாக்க, கமலாயதனாம் சித்தே கலையே யத்பதாம்புஜம் சிரம் விபுத சன்மௌலி சித்திரஸ்தபகபூஷிதம் அப்படின்னு லக்ஷ்மி சஹஸ்ரத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதாவது மகான் வெங்கடாத்வரி அப்படின்றவரால எழுதப்பட்ட அற்புதமான கிரந்தம் தான் ஸ்ரீ லக்ஷ்மி சஹஸ்ரம். இந்த ஸ்லோகத்துல தாமரையை இருப்பிடமாக கொண்ட மகாலட்சுமி தாயாருடைய சிறப்பு பத்தியும் அவளுடைய திருவடிக்கு எத்தனை விசேஷம் உண்டு அப்படின்றத பத்தியும் இந்த ஸ்லோகத்துல மகான் ஸ்ரீ வெங்கடாத்வரி அவர் விளக்கியிருக்கார். தேவர்கள் எல்லாரும் அவளுடைய தலையில பலவிதமான பாரிஜாத புஷ்பங்களை சூட்டின்னு இருக்காளாம். அவ எல்லாரும் மகாலட்சுமி தாயாருடைய திருவடியில விழுந்து சேவிக்கிறதுனால அவளுடைய சிரோ பூஷணம், அவ சிரசுல இருக்கிற பூஷணம் எல்லாமே தாயாருடைய திருவடி தாமரைக்கு அலங்காரமா ஆயிடுறதாம். இத்தனை சிறப்புடைய அந்த மகாலட்சுமி தாயாருடைய திருவடிக்கு எத்தனை விசேஷம் இல்லையா? அவளுடைய திருவடியை நம்ம கெட்டியா பற்றுண்டோம்னா போறோம், அவளுடைய கருணை மழை என அவ கண்கள்லயே கருணை அலைகள் இருக்கு. அந்த அலைகள் அத்தனையும் நம்ம மேல விழுந்தா போறோம், நம்மளுக்கு சகல சௌபாகியமும் வந்து கிட்டும். இத்தனை விசேஷமான கமலவல்லி தாயார் தான் இந்த திருக்கோவில்ல நம்ம எல்லாருக்குமே சேவை சாதிக்கிறா. இந்த திருக்கோவில்ல என்னென்னலாம் உற்சவங்கள் நடக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னாக்க, பங்குனி மாசம் பிரம்மோற்சவம் நடக்கிறது. ஐப்பசி மாசம் பவித்ரோத்சவம், தனுர்மாச ஆராதனை, வைகுண்ட ஏகாதசி உற்சவம், கார்த்திகை மாசம் கார்த்திகை தீபோத்சவம், மற்ற எல்லா பண்டிகைகளுமே ரொம்ப அற்புதமாகவும் சிறப்பாகவும் இந்த திருக்கோவிலில் நடந்துட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த திருக்கோவிலில் இந்த பெருமாளை நம்ம சேவிச்சோன்னா நம்மளுக்கு சகல நன்மைகளும் அளிக்கக்கூடிய பெருமாளா இவர் நம்ம எல்லாருக்கும் இந்த இடத்துல சேவை சாதிக்கிறார். அதி அற்புதமான திவ்ய கஷேத்திரம். இந்த வாரம் தாயார் சிறப்பு நிகழ்ச்சியில Thirukandiyur திவ்ய தேசத்துல சேவை சாதிக்கிற ஸ்ரீ கமலவல்லி தாயார் சமேத ஸ்ரீ ஹரசாப விமோச்சன பெருமாளை பத்தி நம்ம எல்லாரும் தெரிஞ்சுட்டோம். இது உங்க எல்லாருக்குமே கண்டிப்பா பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி உங்க Katha Viruksha சேனல்ல நிறைய நல்ல நிகழ்ச்சிகள் வந்துட்டே இருக்கு.
திங்கட்கிழமையிலேருந்து நவராத்திரி சிறப்பு நிகழ்ச்சிகள் ஆரம்பிக்க போகிறது. எல்லாருமே மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக எல்லா நிகழ்ச்சிகளையும் தொடர்ந்து பாருங்கோ. எங்கள் நிகழ்ச்சிகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்றதுக்கான ஃபீட்பேக்கையும் கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கோ. எங்கள் வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ. எல்லாரும் மறக்காமல் கதாவிருக்ஷாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. உங்கள் எல்லாரையும் மறுபடியும் ஒரு அற்புதமான நிகழ்ச்சியில் நான் சீக்கிரமே சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்காரம்.